வணக்கம் நண்பர்களே, டிரைவ்x கேஜி மோட்டார்ஸை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அங்கே இருக்கிற பிரீமியம் வண்டிகளை பூராமே பார்க்க போகிறோம். டூ வீலர் சேல்ஸுங்க. இது வந்து எங்கன்னா, இது நம்ம கோசாகுலம் இருக்குல்லங்க, madurai கோசாகுலம் kulamanglam main ரோட்டில் இருக்குது. இன்னொன்று, இது சிஇஓஏ ஸ்கூலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மோட்டார் சேல்ஸ் நிறுவனம். இங்கே நம்ம வந்து என்னென்ன மாதிரி வண்டிகள், பிரீமியம் வண்டி என்னென்ன மாதிரி வண்டிகள் இருக்குது, அது எல்லாமே புதிய வண்டிகளாகவே இருக்குது. இந்த வண் இந்த வண்டிகளை பூரா இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துருவோம். என்ன மாதிரி விலை, புது வண்டியாகவும் இருக்குது. அதேமாதிரி ரேட்டு வந்து யூஸ்டு பைக் ரேட்டில் கம்மியான ரேட்டில் விலைக்கு வருது. இந்த டிரைவ்x கேஜி மோட்டார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மற்ற நிறுவனங்களோட கம்பேர் பண்ணுறப்ப என்னென்ன விதமான சர்வீசஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம நிறையாவே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். வண்டிகள் பூராமே பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. ஆர் ஒன் ஃபைவு, இந்த மாதிரி யமஹாவில் இப்போ வரக்கூடிய ரீசன்ட் ட்ரெண்டு, அப்புறம் வந்து அப்பாச்சி, கேடிஎம் டியூக்கு, ராயல் என்ஃபீல்டோட ஹிமாலயா, இந்த மாதிரி நிறையா வண்டிகள் இருக்குங்க. இப்போ அப்படியே உள்ளே பார்த்துட்டே வருவோம். அதே மாதிரி இது மட்டும் இல்லைங்க, அதாவது ப்ரீமியம் பைக் மட்டும் விற்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் சிசி வண்டி, எக்கனாமிக் வண்டி இருக்கும். அந்த வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஸ்ப்ளெண்டராக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மற்ற ஸ்கூட்டி ஐட்டம், ஹோண்டா ஆக்டிவா, அதே மாதிரி மற்ற ஐட்டம் இந்த ஹீரோ ஹோண்டாவில் வந்து இருக்கக்கூடிய கிளாமரு, ஸ்ப்ளெண்டரு, இன்னும் வந்து என்டார்க்கு, டிவிஎஸோட என்டார்க்கு, சுசுகி அக்சஸ்ஸு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வண்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் புதுசாகவே கொண்டு வர்றாங்க. புதிய வண்டிகளாகவே இருக்குது. அவங்க இன்னொன்று சர்வீஸ் ஓரியன்டாக நல்லா பண்ணுறாங்க. ஒரு புதிய வண்டிக்கு எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, கஸ்டமர்ஸை ஷோரூம்லேருந்து எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த மாதிரி நிறையா ஃபாலோ பண்ணி ஸ்டாஃப்ஸ் வச்சு இந்த வண்டிக்கு சர்வீஸ், இந்த வண்டி இவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இந்த வண்டி இந்த கிலோமீட்டரில் உங்களுக்கு தர்றோம், ஸோ இத்தனை கிலோமீட்டருக்கு அடுத்து சர்வீஸ் இருக்குது அப்படின்னு உங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி சர்வீஸ் ஓரியன்டாகவும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்ம டிரைவ்x கேஜி மோட்டார்ஸில் நிறையா வந்து சேல்ஸையும் கொண்டு போய் கஸ்டமர் சர்டிஃபிகேஷனை வந்து கரெக்டாக இது பண்ணுறாங்கங்க. அதாவது கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு அப்படின்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறையா இருக்குங்க இந்த டிரைவ்எக்ஸில். நிறையா தான் பார்த்துடலாம். இப்போ நம்ம அப்படியே பா வருவோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓனர் இருக்காங்களே, கேஜி மோட்டார்ஸோட ஓனர், அவங்க வந்து அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் அந்த வண்டிகளை பற்றி நானே சொல்லிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களையும் நம்ம சந்தித்து நம்ம பேசிடுவோம். சரிங்களா?
வணக்கம் கார்த்திகேயன், வாங்க டிரைவ்எக்ஸ்க்கு. ஸோ பேர்லேயே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், நம்ம வந்து பிராண்டு பேர் வந்து டிரைவ்x. ஸோ யூஸ்டு பைக்கில் ஒரு புது செக்மெண்ட் இது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினாலிட்டியும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ட்ரை பண்ணுறோம். அதே சமயம் ப்ரைஸிங்கும் பார்த்தீங்கன்னா, ஓகே நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, எனக்கு வந்து பழைய பைக்கை புது வண்டி மாதிரி கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ப்ரைஸிங் வைப்பீங்கன்னா கிடையவே கிடையாது. மார்க்கெட் ரேட்டில் என்ன ப்ரைஸிங் இருக்கோ அதை விட உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். பட் அந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸுக்கு நம்ம டிரைவ்எக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னா, ஒன் இயர் வாரண்டி ஆஃபர் பண்ணிடுவாங்க. ஒன் இயருக்கு கம்ப்ளீட் சர்வீஸ் சப்போர்ட், மூணு ஃப்ரீ சர்வீஸ் இல்லை நாலாயிரம் கிலோமீட்டர் இன்டர்வெல்லில் ஒரு வருஷத்துக்கு சர்வீஸ் சப்போர்ட் ஃபாலோ பண்ணிடுவாங்க. ப்ளஸ் ஒன் இயருக்கு உங்களுக்கு கம்ப்ளீட் இன்சூரன்ஸ். இப்போ நீங்கள் எவ்வளோ தான் பழைய புது வண்டி வாங்கினாலும் அஞ்சு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒன் இயர் தான் ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கும். செகண்ட் இயர்லேருந்து உங்களுக்கு ஒன்லி தேர்ட் பார்ட்டி மட்டும்தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு உங்களுக்கு நீங்கள் வண்டி எடுக்கிற டேட்லேருந்து உங்கள் நேமில் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் இல்லாமல் ஸோ நம்ம டிரைவெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இருக்க ஒரு ஃப்யூச்சர் உங்களுக்கு ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கணுன்னாலும் எங்கிட்ட வரலாம். ஒரு ப்ரீமியம் பிராண்ட் இப்போ நிற்கிது பாருங்கள், ஹிமாலயனோ இல்லை பெனலியோ இல்லை கேடிஎம்மோ உங்களுக்கு ஒரு இம்போர்ட்டட் பிராண்ட் வேணுனாலும் எங்ககிட்ட வரலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிரைவெக்ஸ்ட்டை ஒரு பத்தாயிரம் வண்டிக்கு மேலே எங்கிட்ட எங்களோட யார்டில் இருக்குது. அதே மாதிரி டிரைவெக்ஸுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது இடத்துல பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ இங்கே எடுக்கிற வண்டிக்கு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கொண்டு போனாலும் நான் சொல்கிற அந்த ஆஃபர்ஸ் என்னென்ன ஆஃபர் நான் உங்களுக்கு கமிட் பண்ணுறேனோ அது எல்லாமே நீங்கள் அங்கே போய் ஹானர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இப்போ நம்மகிட்ட இருக்க வண்டியை ஒன்றா பார்க்கலாம், அதோட ஃபியூச்சர்ஸை பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு ராயல் என்ஃபீல்டோட ஹிமாலயன். இதை வந்து நம்ம டூரர் பைக்குன்னு சொல்லலாம், இல்லை அட்வென்ச்சர் பைக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது இதோட மெயின் அப்ளிகேஷனு லாங் டூர் போகிறதுக்கும் நம்ம ஒரு ஹில் ஸ்டேஷனில் அட்வென்ச்சர் ட்ரிப் போகிறதுக்கும் யூஸ் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் இப்போ இருக்கணும்னா வண்டி வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்ல கண்டிஷனில் இருக்கணும். ஏன்னா நீங்கள் டூர் போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு போகிறதா இருந்தாலும் சரி, அதுக்குரிய கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் நம்ம போயிட்டு அந்த ட்ரிப்பை கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இப்போ டிரைவெக்ஸ் அதுதான் உங்களுக்கு என்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னா one year so mind free. அதாவது உங்களுக்கு எந்த ஒரு ஐயோ ஒரு பழைய வண்டி வாங்கிட்டோம் இதனால நமக்கு இந்த பிரச்சனை வந்துருமோ அந்த பிரச்சனை வந்துருமோ அது வந்துட்டால் என்ன பண்ணுறது, ஏன்னா ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட். இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா வருது. ஸோ இது ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இதில் ஆறு மாதம் கழிச்சு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நியூ வெஹிக்கிள் நான் சொல்ல மாட்டேன், equivalent to new vehicle, as good as new. So front tyre எடுத்துக்கோங்க, ரியர் டயர் எடுத்துக்கோங்க, டிஸ்க் எடுத்துக்கோங்க, இதில் இருக்க இப்போ ஆல்ரெடி இன்ஜின் கண்டிஷன் எடுத்துக்கோங்க. ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் தான் உங்களுக்கு இந்த வண்டி இருக்குது. ஆயில் எதுவும் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியமே இல்லை. Every two thousand five hundred கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதும். இந்த டூரர் பைக்கை நீங்கள் நம்பி எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ லாங் வேணாலும்.
ஸோ நெக்ஸ்ட்டு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யங்ஸ்டர்ஸோட ஒரு ஃபேவரட் லவ்வர்னே சொல்லலாம். அந்த ஒரு அந்த அளவுக்கு ஒரு யங்ஸ்டர்ஸ் விரும்பி வாங்குகிற விரும்பி ஓட்டுற டியூக் டூ ஃபிஃப்டி. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆகிருக்கு. இந்த டியூக்கோட ஃபியூச்சர்ஸையும் ஸோ இந்த டியூக்கோட ஃபியூச்சர்ஸையும் இதோட பெர்ஃபார்மன்ஸையும் நான் திரும்ப சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணலை, உங்களுக்கே தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. இதில் அப்படியே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மாதிரியே அப்கிரேட் வந்தப்போ three sorry Duke three ninety மாதிரியே ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. இது நம்ம டூ நைன் த்ரீ நைன்ட்டி ஓட்டுறோமா டூ ஃபிஃப்டி ஓட்டுறோமான்னு ஓட்டுறாளுக்கு மட்டும் தான் தெரியும். வெளியிலேருந்து பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ நைன்ட்டி டியூக் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆன் ரோடு வந்து ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாயில் உங்களுக்கு கிடைக்கும் நம்ம டிரைவ்x கேஜி மோட்டார்ஸில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் ஓ புது டயர் தான். ஸோ நைன்ட்டி பர்சன்டேஜ் டயர் அப்படியே தான் இருக்குது. பேலன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியே தான், வேறு எதுவுமே கிடையாது. அடுத்து அடுத்து இருக்க இந்த பைக்கை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னா, ஏ இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் ஸ்போர்ட்ஸ் பைக் ஓட்டணுமா, ஏன் ஃபேமிலி மேன்லாம் வந்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் பைக் ஓட்டக்கூடாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிஆர் ஒன் சிக்ஸ்டி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி மேனாக இருந்தாலும் உங்களுக்கு ஐயோ நம்மளாம் யங்ஸ்டராக இருக்கப்போலாம் வந்து அந்த மாதிரி வண்டி நமக்கு கிடைக்கலையே, நம்மளாம் ஸ்ப்ளெண்டரே ஓட்டிகிட்டு இருந்தோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஆர் ஒன் சிக்ஸ்டி நீங்கள் ஃபேமிலி மேனாக இருந்தாலும் இந்த வண்டியை தாராளமாக எடுத்து உங்களோட ரேஸ் எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை ஸ்போர்ட்ஸ் பைக் யூஸ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸையோ நீங்கள் இதில் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் வண்டி இது. ப்ளூட் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்துடும், மூணு மோடு வந்துடும், rain mode, sports mode plus urban mode. So mileage வேணும்னா நம்ம அர்பன் மோடில் போட்டோம்னா நமக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கலாம். ஸ்போர்ட்ஸ் மோடில் உங்களுக்கு அந்தளவுக்கு மைலேஜ் கிடைக்காது. ஆனால் you can feel the experience, thrill, adventure. அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து த்ரீ ஸ்டெப் அட்ஜஸ்டபுள் கிளச்சும் வந்துடும், பிரேக்கும் வந்துடும். ஸோ இது complete top end with two disc Bluetooth கனெக்ஷனோட வந்துடும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் என்னடா ப்ரைஸிங் மறந்துட்டானே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ்எக்ஸில் எல்லா வண்டியிலையுமே மெனு கார்டு மாதிரி ப்ரைஸிங் கார்டு இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா one more transferring the trust. So நான் வந்து ஒரு கஸ்டமர் வர்றாரு, அவருக்கு ஒரு ரேட்டு சொல்கிறேன், இன்னொரு கஸ்டமர் வர்றாரு அவருக்கு ஒரு ரேட்டு சொல்கிறேன், அந்த மாதிரி கிடையாது. நம்மகிட்ட இருக்க வண்டி எல்லா வண்டியிலையுமே ப்ரைஸிங் கார்டும் அந்த வண்டியோட டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டாக அப்டேட் ஆகிருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட யமகா எம்டி. ஸோ இது வந்து இளைஞர்களின் செல்லப்பிள்ளை அப்படின்னே சொல்லலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஸோ ரெண்டு மாதம் தான் ஆயிருக்கு. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஜிஸ்டர் ஆன யமகா எம்டி நம்மகிட்ட சேலுக்கு வந்திருக்கு. வித் இன்ஜின் கார்டோட உங்களுக்கு இந்த வண்டி வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் நான் என்ன சொல்லியிருக்கேன், one seventy five. So one seventy five ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிங்கிள் ஓனர். இப்போ டிரைவ்எக்ஸ் நான் ஏன் சொல்கிறேன்னா, டிரைவ்எக்ஸ் வந்து எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் எடுத்து நாங்கள் சேல் பண்ணுறோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருக்கு மேலே ரெண்டாவது ஓனரோ தேர்டு ஓனரோ இருக்கவே இருக்க சான்ஸ் இல்லை. நீங்கள் தான் எடுக்கிற ஆள் தான் செகண்ட் ஓனராக இருப்பீங்க. அப்படிங்கிறப்ப வண்டியோட பெர்ஃபார்மன்ஸும் சரி யூசேஜும் சரி உங்களுக்கு மேக்ஸிமம் புது வண்டிக்கு ஈக்குவலாக மெயின்டைன் பண்ண வண்டி மட்டும்தான் நம்ம ஷோரூமில் சேல்ஸ்க்கு வரும். ஸோ அந்த அதனால் அந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸும் அந்த வண்டியோட குவாலிட்டியையும் நீங்கள் வந்து நான் சொல்கிறத நம்ப வேணாம், நீங்கள் வாங்க. நம்ம டிரைவ்எக்ஸ் ஷோரூம் வந்து இங்கே மதுரையில் வந்து கேஜி மோட்டார்ஸ்னு சொல்லிட்டு kulamanglam main road கோசாகுளத்தில் இருக்குது. அங்கே வாங்க, வண்டியை ஓட்டி பார்த்து நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்னா மட்டும் நீங்கள் எங்ககிட்ட இருந்து வண்டி வாங்குங்க. ஸோ நெக்ஸ்ட் இருக்க நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் சிசி பைக் டிசைனில் வந்திருக்க one fifty five C C R one five Yamaha R one five V three. இதுவும் வந்து திரும்ப நான் சொன்னேன்னா அது வந்து டூப் டூப்ளிகேட்டா ட்ரிப்ளிகேட்டா அப்படி தெரியாது நமக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல அவசியம் இல்லை. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயில் வந்துடும். வித் ஒன் இயர் வாரண்டி, மூணு free service, one year insurance. Plus நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர், நவம்பர் மந்த் ஆஃபராக எல்லா வண்டிக்கும் வந்து Vega helmet, branded helmet, sports helmet offer பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் எக்ஸிக்யூட்டிவ் பைக். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம ப்ரீமியம் செக்மெண்ட் பைக் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் செக்மெண்ட் பைக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மைலேஜ் இப்போ இருக்க வண்டிகளில் மைலேஜில் one of the best vehicle. Mileage கொடுக்குறதுல உங்களுக்கு சிட்டியில் வந்து ஐம்பத்தஞ்சு யூஸரோட ரிவ்யூ சொல்கிறேன் நான். யூஸரோட ரிவ்யூ பேஸ் பண்ணி பார்த்தாலுமே ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் தான் இந்த வண்டி உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கிது. ஸோ எக்ஸிக்யூட்டிவாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி மேனாக இருக்கட்டும், ஒரு mileage related plus performance related bike நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த பைக் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹோண்டாவோட எஸ்பி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா evergreen sports bike Bajaj Pulsar one fifty. So உங்களுக்கு ம ஸ்போர்ட்ஸ் பைக்காக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேமிலி பைக்காக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஜாஜ் பல்சர். ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே வந்துடும். ஸோ சர்வீஸ் எங்கேன்னு கேட்கலாம். சர்வீஸும் நம்ம இங்கேயே தான் பண்ணித்தரோம். நீங்கள் சர்வீஸுக்கும் எங்கேயும் போக தேவையில்லை. ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கிறதா இருந்தால் நம்ம கேஜி மோட்டார்ஸ் கோசாகுளத்துலேயே வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஸோ சர்வீஸ் சப்போர்ட் தரேன்னு சொல்கிறீங்க, சர்வீஸ் தரேன்னு சொல்கிறீங்க, அதுக்கு எங்கே போகிறது அப்படின்னா வேறு எங்கேயும் இல்லை, இதே கேஜி மோட்டார்ஸ் நம்ம கோசாகுளம் ஏரியாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் சர்வீஸ் ப்ளஸ் இந்த வண்டிக்கு நம்ம டிரைவ்எக்ஸ் வண்டி வண்டிக்கும் கிடையாது, மற்ற வண்டிக்கு நம்ம சர்வீஸ் சப்போர்ட் பண்ணுறோம். இப்போ சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபராக ஒன் ஃபிஃப்டி சிசிக்கு கீழே இருக்க வண்டிகளுக்கு ட்ரிபிள் செவன் பேக்கேஜில் போய்கிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு சர்வீஸில் என்னென்ன வரும்னா இன்ஜின் ஆயில் வந்துடும், இன்ஜின் ஆயில் நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், அண்ட் செக்கப் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம், வாட்டர் வாஷ் வெஹிக்கிள் பாலிஷ் வந்துடும். ப்ளஸ் இப்போ மான்சூன் வரப்போகிறதுனால மான்சூன் செக்கப்பும் அது பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செக்கப் பண்ணி பேசி பேசிகிட்டு இருந்தோம்.
அங்கே ஒரே ஒரு நிமிஷம்.
சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே பா இது எல்லா பாயிண்ட்ஸும் கவர் ஆயிரும். இது எல்லாம் சேர்த்து நமக்கு வந்து ஹண்ட்ரட் சிசி வண்டிக்கு ட்ரிபிள் செவன்லையும் ஒன் ஃபிஃப்டி சிசி வண்டிக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்லையும் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பெஷல் ஆஃபராக இந்த மான்சூன் ஆஃபர். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் ரெண்டு வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்குது. வேணாம் வேணாம் வேணாம், இது ஆகஸ்ட் போட்டிருக்கேன், ஆ அதை எடிட் பண்ணிடணும்.
ஆகஸ்டா? நீங்கள் டிசம்பர் கொண்டு வந்துட்டோம்ல.
ஆ ஸோ இந்த சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிரைவ்எக்ஸ் வண்டிக்கு மட்டும் கிடையாது.
இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க ஆஃபரை வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க டிசம்பர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆமாம், டிசம்பர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சர்வீஸ் ஆஃபர் வந்து டிரைவ்எக்ஸ் வண்டிக்கு மட்டும் கிடையாது, எல்லா வண்டிக்கும். சரிங்களா? ஸோ எல்லா வண்டி டூ வீலருக்கும் நம்ம இங்கே மல்டி பிராண்ட் செக்கப் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் பிஎஸ் சிக்ஸாக இருந்தாலும் நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம், ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மகிட்ட ரெண்டு டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அவங்க தான் நம்ம வண்டியை சர்வீஸ் பண்ண போகிறாங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம ஷோரூம்குள்ளே போகலாம். ஸோ ஷோரூம்லேயும் நம்ம ஒரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஸ்கூட்டர் செக்மெண்ட்டெல்லாம் நம்ம ஷோரூம்குள்ளே இருக்குது இப்போ. ஸோ எங்களோட டிரைவெக்ஸோட கீ பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் வந்து இது ஆர்கனைஸ்டு செக்டார் யூஸ்டு பைக்குன்னு சொல்கிறப்ப இது ஒரு மேஜரான பாயிண்ட்டு. நம்ம வந்து கன்சல்டன்சியில் வண்டி வாங்குறப்ப மேக்ஸிமம் அவங்க உங்களை வந்து ஒரு ரெஃப் ப்ரோக்கர்கிட்ட ரெஃபர் பண்ணுவாங்க, இல்லை நம்மளாக போய் வண்டி நம்ம டாக்குமெண்ட் நம்ம கையில் கொடுத்துருவாங்க, நம்ம போய் ஆர்டிஓ பண்ணுற மாதிரி. டிரைவெக்ஸில் நாங்களே வந்து உங்களுக்கு எல்லா ஆர்டிஓ ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி உங்கள் பேரில் வண்டி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற வரைக்கும் எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் வரும். அதே மாதிரி டிரைவெக்ஸ்லேருந்து கேட்லேருந்து வெளியில் வர எல்லா வண்டியுமே ஒரு hundred and nine plus quality check points முடிச்சுட்டு அது எல்லா குவாலிட்டி பாஸ் ஆனால் மட்டும்தான் டிரைவ்எக்ஸ் சர்டிஃபிகேஷன் வாரண்டியோட அந்த வண்டி வந்து நமக்கு வெளியில் வரும். ஸோ அதனால தான் இங்கே இருக்க எந்த வண்டியுமே டிரைவ்எக்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் ஸ்க்ராச்சோ, மைனர் ஸ்க்ராட்ச் கிடையாது, மேஜர் ஸ்க்ராச்சோ டென்ட்டோ கலர் ஷேடோ எதுவுமே இருக்காது. எல்லாமே அவங்க டேக் கேர் பண்ணிக்குவாங்க. பாடியாக இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், we even wear and tear காம்போனண்ட்டாக இருந்தாலுமே உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே லைஃப் இருக்க மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது அந்த வண்டியோட பார்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி அந்த வண்டியில் அந்த பார்ட்டு இருக்காது. அதுதான் வந்து எங்களோட குவாலிட்டி அசூரன்ஸ். ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து வாயில் மட்டும் சொல்கிறது கிடையாது. அதை அசூர் பண்ணுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா one year warranty, assured warranty கொடுக்குறோம். Plus one year service, free service சப்போர்ட்டும் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வண்டி வாங்குறாங்க, எங்களோட சேர்ந்து எங்கள் ஃபேமிலியோட அடுத்த ஒன் இயருக்கு நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க. அதுக்குரிய அசூரன்ஸ் டிரைவக்ஸும் கேஜி மோட்டார்ஸும் இப்போ உங்களுக்கு மதுரையில் ஃபஸ்ட் டைமாக இந்த ஆஃபரை கொடுக்குறோம் in used car segment, used bike செக்மெண்ட்டில். அதே மாதிரி இது கடைசி இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ஆஃபர் தான் ஒன் இயர் வாரண்ட்டி ப்ளஸ் மூணு free service plus one year insurance. அது வந்து எல்லா வண்டிக்கும் உங்களுக்கு பை டிஃபால்ட்டாக வந்துடும் டிரைவெக்ஸோட பைக்ஸ்க்கு. ப்ளஸ் கடைசியாக பார்த்தீங்கன்னா wide range, affordable price. So இது ரெண்டும் தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறோம், அதனால வந்து பார்த்திங்கன்னா வண்டியோட ப்ரைஸ்லாம் வந்து நிறையா இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வாங்க, வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், எங்கள் பிராண்ட் வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிற ப்ரைஸும் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸுக்கும் குவாலிட்டிக்கும் அது ஆஃபர்டபுளாக இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மகிட்ட நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியிலேருந்து ஒரு ஹிமாலயன் இல்லை ஒரு பெனலி இல்லை கேடிஎம் அந்த மாதிரி ப்ரீமியம் செக்மெண்ட் பைக் வரைக்கும் கிடைக்கும். அதே ஸ்கூட்டர் செக்மெண்ட் எடுத்திங்கன்னா ஸ்கூட்டி பெப்லேருந்து நீங்கள் என்டார்க்காக இருக்கட்டும் இல்லை யமகாவாக இருக்கட்டும் எல்லா மாடல் வண்டியுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. உங்கள் பேஸ்ட் ஆன் டிமாண்ட் நாங்கள் வண்டி எடுத்து கொடுக்குறதுனால எல்லா வண்டியும் நான் வந்து டிரைவெக்ஸ்லேருந்து எடுத்து கொடுக்குறதுக்கு ரெடி.
இந்த வண்டியெல்லாம் புதுசாகவே இருக்கே சார். இதெல்லாம் ஸ்ப்ளெண்டர் தான் வருது. ஆனால் வண்டி
ஸோ இது வந்து ஸ்ப்ளெண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் உங்களுக்கு. இது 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 மட்டும் கிடையாது, எல்லா வண்டியுமே இதே கண்டிஷனில் தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடுத்தாலும் இதே கண்டிஷனில் தான் இருக்கும். இப்போ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பக்கத்தில் இருக்க கிளாமர். ஸோ அதுவும் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இதோட கண்டிஷனும் பார்த்துக்கோங்க. அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஆர் ஒன் ஃபைவ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருக்குது, அதோட கண்டிஷனும் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து நான் நியூ வெஹிக்கிள்னு சொல்லவே போகிறதில்ல, அஸ் குட் அஸ் நியூ. அந்த புது வண்டியாக மாற்றுறதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணணுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ டிரைவ்எக்ஸ் நம்ம ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் kulamanglam main road, கோசாகுலம், அந்த சிஇஓ ஸ்கூல் பக்கத்தில் அங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஃப்ரென்ஸில் தான் இருக்குது. ஸோ பைக் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மதுரை மதுரையில் சுற்றி இருக்கவங்க ஒரு தடவை எங்கள் ஷோரூமில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் expectation we try to fulfil.